ஃபைனலாக பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸோட டிஸ்கஷன் நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து ஓகே எனக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி பல சம்பவங்கள் நடந்தது. முத்துக்குமரன் போயிட்டு ஒரு பக்கம் ரஞ்சித் கிட்ட பல விஷயங்கள் சொன்னார். இந்த ஹைலைட்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. தயவு செய்து லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் லைக் போட்டுருங்க. ஸோ பிக் பாஸ் சொல்லிட்டார். ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஹவுஸ் முன்னாடி தான் டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்றத அருண் ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ணிட்டாரு. கண்டிப்பாக எய்தர் ஜாக்லின் ஆர் ரயன், கண்டிப்பாக ரயனுக்கு தான் போக போகுதுன்றதை அருண் அழகாக கணிச்சு வச்சிருந்தாரு. பட் எக்ஸாக்ட்லி அதுதான் நடந்துச்சு அப்படின்றது. ஃபர்ஸ்ட்டு ரஞ்சித் சார் எழுந்து ரீசனை சொல்லுங்க சார் அப்படின்ற மாதிரி ரீசனை கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, நான் போன வாரம் இந்த மாதிரி அடிலாம் வாங்கியிருக்கேன், வீக்கெண்டில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, எனக்கு ரொம்ப குரூஷலாக இருக்குது, ரொம்ப தேவைப்படுகிறது அப்படின்ற மாதிரி Ranjith sir nomination free pass எனக்கு வேணுன்றதை ஹோல்டு பண்ணிட்டார். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த இடத்துல நான் ரஞ்சித் சாரை பாராட்டியே தீரணும். ஏன்னா இத்தனை நாள் ரஞ்சித் சார் இவ்வளோ தெளிவாக இவ்வளோ பாயிண்ட் பேசி நான் பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த வாரம் வேப்பலை வீக்கெண்டில் அடித்த வேப்பலை சும்மா இருக்குமா, அதுக்கேற்ற மாதிரி வந்து நிறைய பாயிண்ட்லாம் பேசினது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. பட் கவுண்டர் ஆர்குமெண்ட் பாயிண்ட்லாம் ஓப்பனாக வச்ச விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பரவாயில்ல, இந்த மாதிரியாவது ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணியிருந்தா கொஞ்சம் பரவாயில்ல. அதில் இந்த போன வாரத்துக்கு இந்த வாரம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கீங்க சார் அப்படின்ற ஒரு கிரெடிட்டாவது கொடுக்கணும் இல்லையா, அந்த கிரெடிட்டை கொடுத்துருவோம். இன்னொரு பக்கம் ரயன் வந்து பேசுவார், நான் வந்து என்னோட கேமில் நூறு சதவீதம் எஃபெக்ட் போட்டிருக்கேன். மைண்ட் வைஸ் யோசிக்கிறதா இருக்கட்டும், கேம் பிசிக்கல் வைஸ் இறங்கி ஆடுறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நான் பயங்கரமான யோசனையை போட்டிருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன், என்னோட கம்ப்ளீட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஃபிசிக்கல் வைஸ் மூணு பேருமே ஸ்ட்ராங்குன்ற மாதிரி ரயனோட கருத்து. அடுத்து ஜாக்லின் எனக்கு தான் வேணும். ஸோ ஃபஸ்ட்டு இண்டிபெண்டாக எல்லாருமே தனக்கு தான் யோசிக்கிறாங்கன்ற மாதிரி எனக்கு வேணுன்ற மாதிரி ஜாக்லின் சொல்லிட்டாங்க. ஜாக்லினோட பாயிண்ட் வந்து நான் ஃபிசிக்கல் வைஸும் எஃபெக்ட் போட்டிருக்கேன், மென்டல் வைஸும் எஃபெக்ட் போட்டிருக்கேன், இதில் வந்து எல்லாரோட எஃபெக்ட்டை வந்து நான் வேலிடேட் பண்ணுறதா இல்லை. ஓகே, மூணு பேரும் ஈக்குவலாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் வீக் கண்டஸ்டன்ஸ்லாம் சொல்ல முடியாது. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரையும் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸும் வெளியே போயிருக்கான், வீக் கண்டஸ்டன்ஸும் உள்ளே இருக்கான். ஸோ அந்த பேசிஸில் என்னால் சொல்ல முடியாதுன்றதுக்காக எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி டிபேட் நடக்குது. இந்த மூணு பேர் மாற்றி மாற்றி எனக்கு எனக்கு எனக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஜாக்லின் என்ன சொல்கிறாங்க, என்னை தவிர்த்து யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் முடிவுக்கு வராங்க. எய்தர் ஜாக்லினோட பிளான் என்ன, நேற்று நைட்டு டிஸ்கஸ் பண்ணதே என்ன, எய்தர் ரயன் ஆர் ஜாக் ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்கு தான் வரணும், ரஞ்சித் சாருக்கு போகக்கூடாதுன்னு ஜாக்லின் ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டாங்க மாற்று கருத்துல. இப்போ என்ன பண்ணுவோம், ஜாக்லின் வந்து ரயனுக்கு ஓட்டு போடுவாங்க, ரயன் ஜாக்லின் ஓட்டு போடுவார். ரஞ்சித் ஆப்வியஸ்லி ரஞ்சித் யாருக்கு ஓட்டு போடணும், இவங்க ரெண்டு பேரில் யாருக்காவது ஓட்டு போடணும், மெஜாரிட்டி போனால் காலி. ஸோ என்ன பண்ணுறாங்க, மூணு பேர் ரஞ்சித் சார் நேமை சொல்லுங்கன்னும் போது அவர் எனக்கு தான் சொல்லுவேன், இல்லை நீங்கள் நேமே சொல்லி ஆகணும், நம்ம தாண்டி இன்னொருத்தர் யோசிக்கணுன்ற சுச்சுவேஷன் வருது. இதில் வந்து இந்த மூணு பேருமே நேமை சொல்ல தயங்கும் போது கேப்டன் காதில் போய் ஊதுங்கன்ற மாதிரி காதில் போய் ஊதுறாங்க. ஜாக்லின் போயிட்டு ரயன்ன்றாங்க, ரயன் போயிட்டு ஜாக்லின்றாங்க. அடுத்து ரஞ்சித் எனக்கு தான் வேணும்னு போறாரு. அதுக்கப்புறம் போயிட்டு காதில் சொல்லிடுறாங்க, ரஞ்சித் சார் காதில் ரயான்னு சொல்லிடுறாரு. ரயானு சொல்லிட்டு இப்போ மெஜாரிட்டி ரயான் வருது. ஓகே, ஸோ ரஞ்சித் சொல்றாரு, ஆல்ரெடி மெஜாரிட்டி தான் வருதுன்னு எனக்கு தெரியுது, இப்போ நான் என்ன பண்றது, எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி பேசி டிபேட் பண்ணும்போது ஜாக்லின் சொல்லிடுறாங்க, உங்களுக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை, இந்த டாஸ்கில் உங்களுக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விளக்கும். என்ன பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, இந்த வார்த்தையெல்லாம் பதிவு பதிவு பண்ணாதீங்க ஜாக்லின், ரிஜிஸ்டர்லாம் பண்ணாதீங்க, இது ரொம்ப ரொம்ப தப்பு, இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, எப்படி பண்ணலாம், அது இது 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 அப்படின்ற மாதிரிலாம் பேசாதீங்கன்ற மாதிரி சொல்றாரு. இருங்க சார் நான் சொல்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சார் நீங்கள் பாருங்கள், நான் கோட்டை அந்த கோட்டையை கட்டும் போது நீங்கள் அந்த இடத்துல பாதுகாத்துட்டு இருந்தீங்க, அது தேவையில்லாது. இல்லைங்க யாராவது வந்து அட்டாக் பண்ணுவாங்க, ஆளே இல்லாததுக்கு எதுங்க அட்டாக்கு, எல்லாரும் அங்கே லாக் பண்ணிட்டு தான் முடிஞ்சு போச்சு, அதை தான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்கிறேன் சார்னு. இல்லைங்க நீங்கள் சொன்னதை நான் கேட்குறேங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி நடந்திருக்குங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறார். பட் அவருடைய தரப்பை சொல்கிறாரு. பட் டீமுக்காக ஒரு இன்புட் கொடுத்தாரான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு மாதிரியான இன்புட்டும் கொடுக்கல, எந்த ஒரு விஷயமே பண்ணல. ஓகே, ஆனால் இன்னைக்கு டேல ரயனா ரஞ்சிதா அப்படின்னு பார்க்கும்போது ரஞ்சித்தோட எஃபெக்ட் இன்னைக்கு எஃபர்ட் இன்னைக்கு அதிகமாக இருந்துச்சோ அப்படின்னு தோ தோணுச்சு. ஏன்னா ஜெஃப்ரியை ஹோல்டு பண்ணதாக இருக்கட்டும், ரெண்டு கோல்டன் ரேபிட் அவர் எடுத்ததாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ரஞ்சித் அதிகமாக ஹோல்டு பண்ணாரோ இன்னைக்கு டேவை கம்பேர் பண்ணும்போது. என்னதான் இவருக்கு பெனிஃபிட்டாக என்ன தெரியுமா இருக்குது ராயனுக்கு, ஸோ ஃபிசிக்கல் வைஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் மென்டல் வைஸ் கொஞ்சம் இன்புட் கொடுத்து தான் அவருக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக போயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் ரஞ்சித்தும் விடாப்படியாக அவருக்கான இன்புட் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஃபைனலாக என்ன பண்ணுறது, டிஸ்கஷன் மாறி மாறி நடக்குது. ரஞ்சித்தும் விடாமல் போராடுறார். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஜாக்லினுக்கு தெரியும் ரஞ்சித் என்ன சொல்ல மாட்டாருன்ட்டு, அதே ரஞ்சித்துக்கு தெரியும் ஜாக்லின் என்ன சொல்ல மாட்டாருன்றது. மாற்றி மாற்றி இப்படி நடக்குது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரயான் the winner அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. பிக் பாஸ் இதில் குறிப்பிட்டு பாராட்டு வேற செஞ்சார், மிகப்பெரிய பாராட்டு. கடுமையான போட்டி, ஓகே, கடுமையாக போராடினீங்க, ஸோ எல்லாருமே சூப்பராக விளையாடுனீங்கன்னு ஒரு மிகப்பெரிய அப்ரிசியேஷன் கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் பிக் பாஸ் அப்ரிசியேஷன் இந்த மாதிரி கொடுத்தது இல்லை, வேற லெவலாக இறங்கி விளையாடுனதுக்கு அப்ரிசியேஷன் கொடுக்கலனா கூட எப்படி அப்படின்ற கேட்டகரியில் ரயான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டார். இதுக்கப்புறம் மஞ்சரி வந்து சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு ரயான் நீ டிசர்விங் இல்லை, உன்னை விட ஜாக்லின் தான் டிசர்விங். நீ மொதல் நாளில் நீ பண்ணனா ரெண்டாவது நாளில் ஜாக்லின் பண்ண முடிவுகள், ஜாக்லின் பண்ண விஷயங்கள் எல்லாமே இம்ப்ரெசிவாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு, அதனால ஜாக்லின் தான் எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கியிருக்கணும் கம்பேர் பண்ணும்போதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே, இது ஒன்று. அடுத்ததாக என்ன பண்றாங்க, வெளியே போயிட்டு விஷாலை கேட்கும்போது விஷால் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு நீ நியாயமா விளையாடா, சூப்பராக கம்ஃபர்டபுளாக விளையாடினா நீ ஜெயிச்சதுல எனக்கு சந்தோஷம் தான், எனக்கு மாற்று கருத்துல I am very happy. அவருக்கு ஜாக்லின் ஜெயிக்கக்கூடாது விஷாலுக்கு, எனக்கு ஜெயிச்சது நீ ஜெயிச்சதுல சந்தோஷம், நீ நியாயப்படி எப்போ அட்டாக் பண்ணுமோ எந்த ரீதியில லாக் பண்ணுமோ எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்க அப்படின்றது அருணும் சொல்றாங்க, ரயானும் சொல்றாங்க. Soundarya it is okay but அப்படின்ன மாதிரி. ஆனால் அந்த இடத்துல வார்த்தையை பயன்படுத்தியிருக்க வேண்டாம், என்னது பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்க வேண்டாம். என்னன்னு புரியல சௌந்தர்யாக்கு, எங்க இருந்த நடந்த சுச்சுவேஷன் தானே சொல்றாங்க, சுச்சுவேஷன் கேம் பாயிண்ட் ஆஃப் வியூல தானே சொல்றாங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்றது தான் பாயிண்ட். அதுக்கப்புறம் முத்துக்குமார் போயிட்டு தனியாக வந்து பேசி இவர்கிட்ட சொல்றாரு, இந்த கேம் சேஞ்சர் யார் தெரியுமா, அந்த கேம்ல முழுக்க முழுக்க இருந்தது யார் தெரியுமா, ரயான் தான் வந்து நேற்று டீலே கேன்சல் பண்ண, இன்னைக்கு வந்து ஃபேரா இருக்கணும், வாக்கை காப்பாற்றணும்னு சொல்ற ரயான் தானே நேற்று இப்படி ஒரு திட்டம் போட்டான், என்ன பண்ணலாம், நம்ம ரெட் டீம் கூட சேர்ந்துடலாமா, பிங்க் டீம் கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரி பண்றாமா, முழுக்க முழுக்க பிளான் போட்ட நபரே அவர் தான்.
பிளான் போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியும். But at is a game play அப்படின்றது. அதே மாதிரி எனக்கு ஃபுல் ஃபுல் எஃபெக்ட் கொடுத்தானா, நாங்கள் போட்ட உழைப்பு மாதிரி எனக்கு எல்லோ டீம் கொடுத்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்றது நானே அக்ரி பண்ணுறேன். ப்ளூ டீம் கொடுத்த அந்த அளவுக்கு வந்து எல்லோ டீம் கொடுத்துச்சுன்னா இல்லை. அதில் குறிப்பாக ரஞ்சித் போல, ரயானும் போல, ஜாக்லினாவது கொடுத்தாங்க. அந்த மூணு பேர் கம்பேர் போது ஜாக்லின் பெட்டராக கொடுத்தாங்கன்றது ஆப்ஷன். இது ஒரு பக்கம் ரயான் பண்ண ஸ்ட்ராட்டஜியை உடைக்கிறார். அடுத்து ஜாக்லின் வந்து டீல் போட்டாங்க, இருபத்தொரு கல் அதிகமாக இருக்குது. ஸோ அதில் என்ன பண்ணுறாங்கன்னா இது பண்ணுவோம் அது பண்ணுவோம், ஸோ கன்வேயர் பெல்ட்டில் மட்டும் அடிச்சுக்கணுன்ற மாதிரி ஜாக்லின் ஒரு டீல் போட்டாங்க. ஜாக்லின் இந்த மாதிரிலாம் பேசுனாங்க, அது எனக்கு தெரியுது. பட் உண்மையை சொல்லணும்னா நீங்கள் இல்லைன்னா அந்த டீமை பார்த்து பயந்துருப்பானுங்கண்ணே, உங்களை பார்த்து தான் பயந்தானுங்களே. ஸோ நாங்கள் கூட பயந்ததுக்கான காரணம் உங்கள் டீமை பார்த்து தான் பயந்த மாதிரி யாருமே இல்லை, நீங்கள் இருக்கிறீங்கன்ற ஒரு பயம் எங்களுக்கு இருந்தது, அச்சுறுத்தல் இருந்துச்சு அப்படின்றதான் நாங்கள் ஃபீல் பண்ணோன்ற மாதிரி முத்துக்குமார் அந்த இடத்துல பேசுகிறார். அச்சுறுத்தல் பயம் அப்படின்றத சொல்றார். அடுத்து எங்கள் எல்லாரையுமே வந்து அந்த எல்லோ டீம் யூஸ் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க, எங்கள் எல்லாருமே காலி பண்ணி தான் இது பண்ணிட்டாங்க, யூஸ் பண்ணிட்டாங்கன்னு. ரெண்டு பேருமே அது அக்ரிமெண்ட்டு பேசி தான் டிபெண்ட் பண்ணாங்க. ஓகே, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இது பண்ணாங்க தான். பட் முத்துக்குமாரன் சொல்கிற வேலிட் பாயிண்ட் என்னன்னா, முத்துக்குமாரன் போட்ட உழைப்பு மாதிரி இந்த டீம் உழைப்பு கொடுத்துச்சானா இல்லை, I agree, அந்த ஒரு பாயிண்ட் அக்ரி பண்ணி ஏற்றுக்கிறேன் அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஞ்சரி கிட்ட வந்து கேட்குறாரு ரயானு, என்ன எல்லாமே கரெக்டாக இருக்கா ஓகேவாண்டு. எல்லாமே கரெக்டு தான், ஓகே தான், நோ ப்ராப்ளம்டா, இது வரைக்கும் கரெக்டாக இருக்குது. எப்படியா இருந்தாலும் இந்த கேமை வந்து அலைன்ஸ் போடாமல் ஆட முடியாது, அலைன்ஸ் போட்டு நம்ம கரெக்டாக பெட்டராக ஆடி இருக்கோம் அப்படின்றது தான் அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்படி தான் கேம் போவோன்றதை சொல்லி முடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து ஜாக்லின் தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ஆனால் ஜாக்லின் கிடைக்காத போது ரயானுக்கு கிடைச்சா அப்படின்றது எனக்கு ஃபேராக படுது. இதில் சில பேர் அவங்க மூணு பேரும் டிசர்விங் அப்படிலாம் கேள்வி கேட்கலாம். ஆனால் கேம் கடைசியில் யார் வின் பண்ணாங்களோ அந்த மூணு பேருக்கு யாராவது ஒருத்தர் தானே போகணும் அப்படின்றதான் பாயிண்ட். இல்லை அந்த கேமை தாண்டி யோசிச்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்காவது கொடுக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு I will go for Pavithra. Nomination free pass ஒட்டுமொத்த வீட்டிலே யார் கொடுக்கணும்னா எனக்கு அந்த பவித்ரா பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐ அப்படி போயிருந்தா பவித்ரா கொடுத்துருப்பேன்றதான் என்னோட பாயிண்டோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.